டிரம்பின் ஒரு அறிவிப்பு இந்தியாவோட வியாபாரம் மொத்தமும் ஆட்டம் கண்டுருச்சு. என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தையை நிறுத்தி வச்சிருக்கிறார். அதுக்கு காரணம் வரி விதிப்புல இருக்கிற சிக்கல்கள் தான். ஏற்கனவே இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு அமலுக்கு வந்த நிலையில மேலும் 25% வரியை உயர்த்த போறதா அறிவிச்சிருக்கார். இதனால நம்ம ஊர்ல இருந்து ஏற்றுமதியாகும் ஜவுளி, நகைகள், வைரங்கள் எல்லாம் பாதிக்கப்படலாம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, ஸ்மார்ட் போன், கம்ப்யூட்டர், மருந்துகள் போன்ற பொருட்களுக்கு இந்த வரி உயர்விலிருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம இந்திய வெளியுறவு அமைச்சகம் இது தற்காலிக பிரச்சனை தான், சீக்கிரமே தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ரைட்டர்ஸ் நிறுவனம் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கு. அமெரிக்கா கிட்ட இருந்து 31,500 கோடி மதிப்புள்ள போர் விமானங்களை வாங்குற ஒப்பந்தம் தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதா சொல்றாங்க. இது இந்தியாவோட பாதுகாப்புத்துறைக்கும் ஒரு பெரிய பின்னடைவு. இந்த நிலைமையில அமெரிக்கா இல்லாம மத்த நாடுகளோட வியாபாரத்தை நாம எப்படி மேம்படுத்த போறோம்னு ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்புது. உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.